பிரபல ஜிம் ட்ரெயினரான மணியின் காதலி சமீபத்தில் அளித்த ஒரு பேட்டியில் பிக்பாஸ் பிரபலமும் வனிதாவின் மகளுமான ஜோவிகா மணி ஜிம்முக்கு வருவது குறித்து பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். இந்த வீடியோ தான் தற்போது இணையதளத்தில் வைரலாகி வரும் நிலையில் இதற்கு வனிதா என்ன பதில் சொல்லப் போகிறார் என்று ரசிகர்கள் தற்போது கேள்வி எழுப்பி வருகிறார்கள். அந்த வகையில்தான் சமீபத்தில் ஜிம் ட்ரெயினரான மணி குறித்து அவருடைய மனைவி மற்றும் காதலியான சந்தியா இருவருமே புகார் கொடுத்த செய்தி இணையதளத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. பிரபல ஜிம் ட்ரெயினராக இருக்கும் மணியின் ஜிம்மில் பல சினிமா பிரபலங்கள் ஒர்க் அவுட் செய்கிறார்கள். அப்படியான நிலையில்தான் மணியின் காதலியான சந்தியா சமீபத்தில் பேட்டி ஒன்றில் பல விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார். அதில் ஜிம் ட்ரெயினரான மணி நிறைய பெண்களை ஏமாற்றி இருக்கிறார். அவர்களிடம் ஆசை வார்த்தை கூறி ஏமாற்றுவதையே வழக்கமாக வைத்திருக்கிறார். இதை எனக்கு தெரிய வந்ததும் நான் தட்டி கேட்டபோது அவர் என்னை உடல் ரீதியாக காயப்படுத்தி இருக்கிறார். அது தொடர்பாக என்னிடம் நிறைய ஆதாரங்களும் இருக்கிறது என்று அவர் அந்த பேட்டியில் கூறியிருந்தார். அதே போல ஜிம் ட்ரெயினரான மணியின் முன்னாள் மனைவியான கவிதாவும் அவர் மீது புகார் ஒன்றை கொடுத்திருக்கிறார். அதில் கவிதா கூறியிருப்பது என்னவென்றால், மணி ஜிம்முக்கு வரும் பெண்களிடம் ஆசை வார்த்தைகளாக பேசி அவருடைய மனதையும் மாற்றி அவரை ஏமாற்றியும் இருக்கிறார். இதை நான் தட்டி கேட்டபோது எங்களுக்குள் பிரச்சனை வர பல வருடங்களாகவே அவர் என்னை அடித்து துன்புறுத்தினார். அதுபோல மணியுடைய ஜிம்மிற்கு பல சினிமா பிரபலங்கள் வருவதும் வழக்கம். அப்படி வரும் பெண்களிடம் இவர் ஏதோ பேசி பணத்தையும் ஏமாற்றி விடுவதுதான் மணியுடைய வேலை எனவும் கூறியிருக்கிறார். அதே போல பிக்பாஸ் பிரபலம் ஒருவரோடு மணிக்கு தொடர்பு இருந்தது எனவும், ஒருமுறை அந்த பிக்பாஸ் பிரபலத்துடன் பிரபல பிரபலத்துடைய கம்மல் அவருடைய பெட்ரூமில் இருந்தது எனவும், அதை கேட்டபோதுதான் என்னை அவர் பயங்கரமாக அடித்து துன்புறுத்தினார் எனவும், அதன் பிறகுதான் அந்த பிக்பாஸ் பிரபலம் மணியை விட்டு விலகிவிட்டார் எனவும் கூறியிருக்கிறார். அவருடைய பெயரை சொல்லி நான் அவருடைய வாழ்க்கையை பிரச்சனையை ஏற்படுத்த விரும்பவில்லை எனவும் சொல்லியிருக்கும் சந்தியா, இப்போது நான் மணியை பற்றி வெளிப்படையாக பேசுவதற்கு காரணம் அவருடைய ஜிம்மிற்கு வரும் பெண்கள் எச்சரிக்கையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் இதை நான் சொல்கிறேன் என அவர் கூறியிருந்தார். அது மட்டுமல்லாமல் பிக்பாஸ் நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமடைந்த வனிதா விஜயகுமாரின் மகளான ஜோதிகா ஜோவிகாவும் மணியின் ஜிம்மிற்கு சென்று கொண்டிருக்கிறார். ஜோவி ஜோவிகாவை தனியாக அந்த ஜிம்முக்கு அனுப்பாதீர்கள் என்று அந்த பேட்டியிலேயே சந்தியா அறிவுரையும் கூறியிருக்கிறார். இவர்கள் இப்படி அளித்திருக்கும் இந்த பேட்டிக்கு வனிதாவுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கப் போகிறது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம்.